விசுவாவசு வருடம் சித்திரை 18 வியாழக்கிழமை, வளர்பிறை சதுர்த்தி திதி மாலை 4:49 மணி வரை, அதன்பின் பஞ்சமி திதி. மிருகசீரிடம் நட்சத்திரம் இரவு 7:26 மணி வரை, அதன்பின் திருவாதிரை நட்சத்திரம், மரணயோகம். நல்ல நேரம் காலை 10:30 முதல் 12 மணி. ராகு காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி. எமகண்டம் காலை 6 முதல் 7:30 மணி. குளிகை காலை 9 முதல் 10:30 மணி. சூலம் தெற்கு. பரிகாரம் எண்ணெய். சந்திராஷ்டமம் காலை 7:57 மணி வரை துலாம், அதன்பின் விருச்சகம். பொது சதுர்த்தி விரதம், விநாயகர் வழிபாடு. சூரிய உதயம் அதிகாலை 5:58 மணி. அஸ்தமனம் மாலை 6:22 மணி. சந்திர உதயம் காலை 9:12 மணி. அஸ்தமனம் இரவு 10:21 மணி. மேஷராசி அன்பர்களே, நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியாகும். வியாபாரத்தில் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். திட்டமிட்டிருந்த வேலைகள் நடந்தேறும். பொருளாதார நெருக்கடி நீங்கும். முயற்சிக்கேற்ற வருவாய் வரும். திடீர் வரவினால் பொருளாதார நெருக்கடி நீங்கும். சகோதரர்கள் உங்கள் வேலைகளுக்கு ஒத்துழைப்பாக இருப்பர். ரிஷபராசி அன்பர்களே, நினைப்பது நிறைவேறும் நாள். பணவரவு திருப்தி தரும். சூழ்நிலை அறிந்து செயல்படுவீர். மனதில் இருந்த குழப்பம் நீங்கும். தேவைகளை நிறைவேற்ற புதிய வழிமுறைகளை கையாள்வீர். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். பழைய கடன்களை அடைத்து நிம்மதியடைவீர். மிதுன ராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். மனதில் குழப்பம் உண்டாகும் என்பதால் செயல்களில் நெருக்கடி ஏற்படும். பணவரவில் இருந்த தடை நீங்கும். புதிய முயற்சிகளை இன்று தள்ளி வைப்பது நன்மையாகும். நீண்ட நாள் பிரச்சனை ஒன்று மீண்டும் தலையெடுக்கும். செயல்களில் கவனமாக இருப்பது நன்மையாகும். கடகராசி அன்பர்களே, அலைச்சல் அதிகரிக்கும் நாள். உங்கள் முயற்சி இழுபறியாகும். செலவுகள் அதிகரிக்கும். வேலை வலுவிற்கு ஆளாவீர். உங்கள் உழைப்பால் வெளி வட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். வியாபாரத்தில் போட்டிகளை சந்திப்பீர். எதிர்பாராத நெருக்கடிக்கு ஆளாவீர். வரவை விட செலவு கூடும். சிம்ம ராசி அன்பர்களே, விருப்பம் நிறைவேறும் நாள். உங்கள் அணுகுமுறையால் வருமானத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். எதிர்பார்த்த வரவு வரும். திட்டமிட்டிருந்த வேலைகளை நடத்தி ஆதாயம் காண்பீர். முயற்சியால் முன்னேற்றம் காண்பீர். உடல்நிலையில் இருந்த பாதிப்பு விலகும்.
கன்னிராசி அன்பர்களே, அனுகூலமான நாள். திட்டமிட்ட வேலைகள் நடந்தேறும். எதிர்பார்த்த உதவி தக்க சமயத்தில் கிடைக்கும். வேலையில் சில தடைகள் உண்டானாலும் இறுதியில் உங்கள் முயற்சி வெற்றியாகும். அனுசரித்து சென்று ஆதாயம் காண்பீர். வெளிவட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். துலாம் ராசி அன்பர்களே, யோகமான நாள். உங்கள் விருப்பம் பூர்த்தியாகும். வரவேண்டிய பணம் வரும். பெரிய மனிதர்களை சந்திப்பீர்கள். உங்கள் முயற்சிகள் இன்று வெற்றியாகும். வியாபாரத்தில் லாபம் கூடும். தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். இழுபறியாக இருந்த வேலைகள் நடந்தேறும். விருச்சிக ராசி அன்பர்களே, நெருக்கடியான நாள். உங்கள் முயற்சியில் எதிர்பாராத சங்கடங்களை சந்திப்பீர். எடுக்கும் வேலைகளில் கவனம் அவசியம். பிறர் செய்யும் தவறுகளுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டி வரும். தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வரும். நம்பிக்கையுடன் மேற்கொண்ட முயற்சி இழுபறியாகும். தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் செல்வாக்கு உயரும் நாள். இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவிற்கு வரும். உங்கள் செல்வாக்கு உயரும். எடுத்த வேலைகளை முடித்து ஆதாயம் காண்பீர். நீண்ட நாட்களாக நிறைவேறாமல் இருந்த ஒரு முயற்சி இன்று நிறைவேறும். வரவு அதிகரிக்கும். மகர ராசி அன்பர்களே, எதிர்ப்புகளை வெல்லும் நாள். மறைமுகமாக தொல்லை கொடுத்தோர் விலகிச் செல்வர். நீண்ட நாள் பிரச்சனை முடிவிற்கு வரும். பணியாளர்கள் ஒத்துழைப்பால் வியாபாரம் லாபமாகும். உடல்நிலையில் இருந்த பாதிப்பு நீங்கும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். கும்பராசி அன்பர்களே, குழப்பத்திற்கு ஆளாகும் நாள். உங்கள் செயல்களில் எதிர்பாராத சங்கடங்களை சந்திப்பீர். நினைத்த வேலைகளை உடனே முடிக்க முடியாமல் போகும். வாடிக்கையாளரை அனுசரித்து செல்வது நன்மையாகும். உங்கள் முயற்சி தள்ளி போகும். உறவுகளால் நெருக்கடிக்கு ஆளாவீர். யோசித்து செயல்படுவது நல்லது. மீனராசி அன்பர்களே, வேலை வலுவால் நெருக்கடிக்கு ஆளாவீர். அலைச்சல் அதிகரிக்கும். மனம் சோர்வடையும். வேலைகளில் விழிப்புடன் செயல்படுவது அவசியம். உங்கள் எதிர்பார்ப்பு இன்று இழுபறியாகும். வியாபாரத்தில் முழு கவனமும் தேவை. உங்கள் வேலைகளை நீங்களே செய்வது நன்மையாகும்.